இந்த வீடியோவில் பார்த்தோன்னா குட்டியாக இருக்கிறவங்க ஜிம்முக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. குட்டியாக இருக்கிறவங்க வந்து ஜிம்முக்கு போகிறதுனால அவங்களோட உயரன்றது குறையுமா ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் வந்து பாடி பில்டர்ஸ்லாம் இன்னுமே பாடி பில்டர் ஆகிருக்க மாட்டாங்க. அது பார்த்தோன்னா ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம். அதனால் ஜிம்மை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்களோட பாடியில் இருக்க டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ், அதாவது பாய்ஸுக்கு பாடியில் இருக்க டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் வந்து வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது இன்க்ரீஸ் ஆகுறதுனால உங்களோட போன் க்ரோத், உங்களோட மசில் க்ரோத், உங்களோட சொல்ல போனோம் அப்படின்னா தக்க உடலமைப்பை அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் தான் தருது. அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் எப்போ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணும்போது, ஹெவி ஒர்க் அவுட் பண்ணும்போது நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும் உங்கள் பாடியில் பாய்ஸுக்கு. அப்போதைக்கு உங்களோட ஹைட் பார்த்தோன்னா one or two centimetre increase ஆகுமே தவிர, ஸோ ஹைட் வந்து குறையிறதுக்கோ இல்லை குட்டியாக இருக்கிறவங்க வந்து ஜிம் போகக்கூடாதோ, ஹைட் வந்து குறைஞ்சிரும் இன்னுமே குட்டியாயிருவா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே ஃபேக்கான நியூஸ் தான். ஸோ அது பார்த்தோன்னா வந்து எந்த ஒரு ரிசர்ச்லேயும் ஜிம்முக்கு போகிறதுனால வளர மாட்டோம், ஜிம்முக்கு போகிறதுனால குட்டியாயிருவோம் அப்படின்ட்டு எந்த ஒரு ரிசர்ச்லேயும் ப்ரூவ் ஆகலை. அதனால் குட்டியாக இருக்கிறவங்க தாராளமாக ஜிம் போகிறதுனால உங்கள் ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒன் பர்சன்டாவது வாய்ப்பு இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நீங்கள் கண்டினியூஸாக போகிறதுனால உங்களோட மசில் க்ரோத், போன் க்ரோத்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுனால உங்களோட ஹைட்டும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குறிப்பிட்ட வயசுக்குள்ளே நீங்கள் நல்லா போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஹைட்டுன்றதை உங்களால் பிடிச்சிட முடியும். ஸோ குறிப்பிட்ட வயசுக்கு மேலே போயிட்டு எனக்கு ஹைட் வேணும் ப்ரோ, நான் பார்த்தோன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் ஏஜ்லலாம் என்கிட்ட ஒரு அங்கிள்லாம் கேட்டிருக்காங்க, எனக்கு பார்த்தோன்னா ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகணும் ப்ரோ, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட வயசுக்குள்ளே தான் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் உங்களோட ஹைட்டுன்றதை கரெக்டாக பிடிக்க முடியும். குறிப்பிட்ட வயசுக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா ஸோ என்ன தான் பண்ணாலும் வந்து உங்களோட க்ரோத் பிளேட்டோட வளர்ச்சி வந்து ஸ்டாப் ஆகிடும். உங்களோட க்ரோத் பிளேட்டோட வளர்ச்சி ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன தான் பண்ணாலும் ஹைட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியாது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே ஜிம் வந்து ஜாயின் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அம்மா அப்பாட்டே கேட்டிருப்போம். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஜிம் எதுக்கு ஜாயின் பண்ணுற, ஸோ ஜிம்லாம் ஜாயின் பண்ணால் குட்டியாயிருவ, ஜிம்லாம் ஜாயின் பண்ணால் ஹைட்டே ஆக மாட்டே, இதே ஹைட்டில் தான் இருப்ப அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட டேரெக்டாக நீங்கள் வந்து கேட்டுருங்க. ஸோ எந்த ஒரு ரிசர்ச்லேயும் வந்து ஹைட் வந்து கம்மியாகும், ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் போயிடும் அப்படின்ட்டு எந்த ஒரு ரிசர்ச்லேயும் ப்ரூவ் ஆகலை. ஸோ நீங்கள் தான் வந்து ஃபேக்கான நியூஸ் வந்து நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் வந்து சொல்லிடுங்க. ஸோ இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களும் பார்த்தோன்னா எந்த ஒரு சயின்டிஃபிக்கல் ப்ரூஃபுமே இல்லாமல் தான் வந்து வேற ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டுட்டு தான் உங்கள் வீட்லேயே வந்து சொல்லுவாங்க. அதனால் உங்கள் வீட்லேயே வந்து சொல்லிடுங்க. ஸோ எந்த ஒரு சயின்டிஃபிக்கலாகவும் ப்ரூவ் ஆகலை. ஸோ அதனால் வந்து ஜிம் போகிறதுனால உங்கள் பாடி மசில்ஸுக்கு நல்லது தான். ஸோ உங்கள் லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா மறக்காமல் அந்த ஜிம் வந்து ஜாயின் பண்ணி கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஸோ ஜிம்மில் போயிட்டு ரெண்டு ஒர்க் அவுட் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது அதிகமாக வெயிட் வச்சு பண்ணாதீங்க, தப்பான ப்ரொசீஜர்லேயும் பண்ணாதீங்க. அது என்னென்ன ரெண்டு ஒர்க் அவுட் அப்படின்னா dead lift and squat. So இதில் பார்த்தோன்னா அதிகமாக வெயிட் வச்சு பண்ணுறதுனால உங்களோட போன் பார்த்தோன்னா கம்ப்ரஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகமாக வெயிட் வச்சு இந்த ரெண்டு ஒர்க் அவுட் மட்டும் பண்ணாதீங்க, டெத் லிஃப்ட் அண்டு ஸ்குவாடு.